காவேரி வீட்டை விட்டு போயிருங்க. வேகமாக விஜய் வந்து ஃபோன் எடுத்தாலும் நீ எடுக்க மாட்டேங்கிற, சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கேன்ட்டு தொலாவுறாரு விஜய். இப்போ வேகமாக வீட்டுக்கும் வராரு. வந்தது அந்த லெட்டரை பார்க்குறாரு. எடுத்து படிக்கும்போது காவேரி எழுதின லெட்டர் இருக்குது. நான் இந்த வீட்டை விட்டு போனால் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, அதனால் நான் இந்த வீட்டை விட்டு போகிறது தான் உங்களுக்கும் நல்லதுன்னு சொல்லிட்டு காவேரி எழுதி வச்சுட்டு கிளம்புறாங்க. இதை விஜய் படிச்சுட்டு ரொம்ப ஷாக் ஆகிட்டு டென்ஷன் ஆகுறாரு. தாத்தா கிட்ட இதை சொல்கிறாரு. நீ என்ன பண்ணுவியோ தெரியாது, நீ வந்தால் காவேரியோட தான் வரணும்னு தாத்தா சொல்லிடுறாரு விஜய் கிட்ட. விஜய் வேகமாக ரோட்டில் எல்லாத்தையும் வீடியோலாம் ஃபோட்டோலாம் காமிச்சு கேட்குறாரு. கோயிலெல்லாம் போய் தேடிட்டு டென்ஷன் ஆகுறாரு காணுன்ட்டு. அப்புறம் சரி அவங்க அம்மாட்டையாவது போய் கேட்கலான்ட்டு காவேரி இங்கே வந்தாளான்னு கேட்கும்போது அவங்க அம்மா இல்லையேப்பா அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்கிறாங்க, அம்மாவும் பாட்டியும். விஜய் அந்த இடத்துல கேட்டுட்டு ஷாக் ஆகிட்டு கிளம்புறாங்க. காவேரியோட ஃப்ரெண்டுக்கிட்ட போய் கேட்குறாங்க, காவேரி இங்கே வந்தாளா அப்படின்னதும், இல்லையே அவ கொடைக்கானலில் தான் அவளுக்கு நிறைய ஃப்ரெண்ட் இருக்குது, ஒருவேளை அங்கே போயிருப்பாளோ அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு விஜய் வந்து காவேரியை தேடி கொடைக்கானல் கிளம்புறாரு. இப்படி தாங்க ப்ரமோ பரபரப்பாக போட்டிருக்கிறாங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. காவேரியை தேட விஜய் கிளம்பி விட்டார்.